வணக்கம். வருடா வருடம் தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளி வரையிலான ஒரு வருட காலத்திற்கான ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். வருகின்ற தீபாவளி 20/10/2025 8/11/2026 வரையிலான ஒரு வருடத்திற்கான ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். தீபாவளி என்றாலே மக்களுக்கு எல்லா பண்டிகைகளையும் விட சிறப்பாக கொண்டாடுவது இந்தியர்கள் மட்டுமல்ல, பிற நாடுகளிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அமெரிக்காவில் சில மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். தீபாவளி நாளிலிருந்து அடுத்த ஆண்டு தீபாவளி வரை மாத கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. குரு ஜூன் மாதம் 2026 குரு பெயர்ச்சியாகிறார். அவர் வக்ரகதியில் இப்போது கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். வருட ராசி பலன் என்று வரும்போது தீபாவளி அன்று கோள்களின் நிலை என்னவாக இருக்கிறதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருட பலன் கணிக்கப்படுகிறது. இந்த தீபாவளியானது கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தீபாவளி பிறக்கிறது. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மேஷராசி அன்பர்களே, இந்த தீபாவளி வருடம் உங்களுக்கு பொதுவாக சுருக்கமாக எப்படி இருக்கும்? கோள்களின் நிலையை ஆராயும் போது பெரிய மாற்றங்களின்றி இந்த வருடம் கடந்து போகும். வருவாய் சீராக இருக்கும். உடல்நிலை இயல்பாக இருக்கும். மற்ற விஷயங்களில் சாதாரண பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஏழில் புதன் சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு பணவரத்து குறையும் வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். சிறிய நோய்கள் வந்து விலகும். சந்திரனால் சாஸ்திர பயிற்சி பெறுபவர்கள் தெளிவும் தேர்ச்சியும் பெறுவார்கள். வாகன போஜன சுகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் நன்மைகளை பெறுவீர்கள். ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சூரியனால் மனைவியுடைய சண்டை, அவருக்கு உடல்நலம் கெடுதல் ஆகியவை ஏற்படக்கூடும். காரிய தடங்கள் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். நாளில் வக்ரகதியில் அமர்ந்திருக்கும் குருவினால் அவர் வக்ரகதியில் அமர்ந்திருப்பதால் வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். சூதாட்டம், யூக வணிகம் போன்றவற்றில் லாபம் உண்டாகும். நாலுகால் பிராணிகளால் பயமும் காயமும் உண்டாகும் வாய்ப்புள்ளது. ஏழாம் இடத்து புதனால் துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். வீட்டில் உள்ளும் புறமும் சண்டைகள் உண்டாகும். ஆறாம் இடத்து சுக்கிரனால் பசி அதிகமாகி பெருந்தீனிக்காரர்களாக மாறும் நிலை உண்டாகும். மனம் நிலை கொள்ளாமல் தவிப்பர். செய்யும் வேலைகளில் இடையூறுகளும் தடைகளும் ஏற்படும். 6இல் சந்திரன் எல்லாவித நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். எதிரிகள் பணிவர். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். தனவரவு இயல்பை விட அதிகரிக்கும். 11இல் ராகு நற்பலன்களையே தருவார். சுவையான உணவு வகைகள் கிடைக்கும். பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். குழந்தைகள் நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவார்கள். தெய்வ பக்தி மேலிடும். நீர்வழி வியாபாரம் ஓங்கும். 12இல் சனி வரவை மீறி இருக்கும். பயனற்ற அலைச்சல்களும் உண்டாகும். மனதில் ஒரு வகை கவலைகள் குடிகொண்டிருக்கும். பொதுவாகவே கிரக அமர்வுகள் ஒவ்வொன்றும் ஒருவித பலன்களை கொடுத்தாலும் சுருக்கமாக இப்படி சொல்லலாம். வரவுகள் இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். துணைக்கு உடல்நலன் பாதிக்கும். அவருடன் மன வேற்றுமை உண்டாகும். எதிரிகள் விலகுவர். இனி பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் 8ஆம் இடத்தின் அதிபதியும் கூட. பணம், பொருள் குறைபாடுகளை கொடுப்பார். சிறிய காயங்கள், மனதில் பயம் போன்றவற்றை 1 மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசிநாதன் வழங்குவார். 11ஆம் வீட்டில் லாபஸ்தானாதிபதி சனி 12இல் அமர்ந்திருக்கிறார். பல வகையிலும் செலவுகளை கொடுப்பார். 11இல் அமர்ந்து கொண்டு ராகு கொடுக்கும் செல்வங்களை சனி விரய செலவுகளாக மாற்றிவிடும் வாய்ப்புகள் உள்ளது. வருகின்ற வருவாயை உபயோகமான விஷயங்களில் முதலீடு செய்யலாம் அல்லது சுப செலவுகளாக மாற்றிக்கொண்டால் பணம் பயனுள்ளதாக அமையும். 2 மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் அவர் 6இல் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. செய்கின்ற வேலை உத்தியோகத்தில் அதிக கவனம் இருப்பது நல்லது. வீட்டில் உள்ளவர்கள் மனைவி, மக்கள், தாய் தந்தையுடன் நல்ல சுமூகமான உறவை வைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே கருத்து மோதலை தவிர்த்து கொள்வது நல்லது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் சுமூகமாக உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். 4ஆம் வீட்டின் அதிபதி சந்திரன் 7இல் அமர்ந்திருப்பது சிறப்பு. தாயின் உடல்நிலை நன்றாக இருக்கும். தாய் வழி உறவினர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல நிலைக்கு முன்னேறுவார்கள். 5ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் 7இல் இருப்பதால் இதனால் குழந்தைகள் நலமாக இருந்தாலும் உங்களுடனான உறவில் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் குழந்தைகளின் மனம் கோணாமல் நடந்து கொள்வது நல்லது. 10ஆம் வீட்டின் ஜீவனஸ்தான அதிபதி சனி 12இல் விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். சீக்கிரகதியில் உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டு சனி பகவானை பார்ப்பதால் உங்கள் ஜீவன தொழில்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருவாய் உயரும். உங்கள் விரய செலவுகள் குறைய வாய்ப்புகள் ஏற்படும். சுருக்க கூறினால் வருவாய், வேலை, தொழில், வியாபாரம் மூலம் உயர்வை காணும் என்றாலும் செலவுகள் அதற்கு இணையாக இருக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கணவன் மனைவி உறவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இந்த வருடம் தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரை சராசரிக்கும் சற்று அதிகமான நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். விநாயகப் பெருமானுக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.